அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மதிப்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், உங்களிடத்தில் மூன்று காரியங்களை அல்லாஹ் தாலா வெறுக்கிறான். இன்னல்லாஹ கரிஹ லக்கும் சலாசன், உங்களிடத்தில் மூன்று காரியங்களை அல்லாஹ் தாலா வெறுத்திருக்கிறான். முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், கீல வகால, பயனற்ற தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறது. இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வ இதா அத்தல் மாலி, அதிகமாக பொருளை வீண் விரயம் செய்கிறது. மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், வ கஸ்ரத்து சுஆலி, அதிகமாக தேவையில்லாத கேள்விகளை கேட்பது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நூல் அல் புகாரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மதிப்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மனிதர்களை சபித்திருக்கிறார்கள். அந்த மனிதர்கள் யார் என்று கேட்டால், எந்த ஒரு அடியார் மதுவை குடிக்கிறார்களோ, மதுவை விற்பனை செய்கிறார்களோ, மதுவை ஊட்டி விடுகிறார்களோ, மதுவை வாங்குகிறார்களோ, மதுவை சுமந்து செல்கிறார்களோ, மதுவை வாங்குவதற்குண்டான தொகையை அவர்கள் கொடுக்கிறார்களோ, எந்த ஒரு அடியார் இந்த காரியங்கள் எல்லாம் செய்கிறார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர்களை சபித்திருக்கிறார்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நூல் திர்மிதி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மதிப்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், நயவஞ்சகனின் அடையாளம் மூன்று, நயவஞ்சகனின் அடையாளம் மூன்று. அதில் முதலாவது யார் என்று கேட்டால், இதா ஹத்தஸ கதப, பேசினால் எந்நேரமும் பொய் பேசிக்கொண்டே இருப்பானா, பேசினால் எந்நேரமும் எப்போது பார்த்தாலும் பொய் பேசிக்கொண்டே இருப்பான் என்பதாக சொன்னார்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், வ இதா வஅத அஹ்லஃப, வாக்களித்தால் அதை நிறைவேற்ற மாட்டான். மூன்றாவதாக சொன்னார்கள், வ இதா துமின ஹான, அவனிடம் ஏதாவது அமானித பொருளை ஒப்படைத்தால் அதை நிறைவேற்றாமல் மோசடி செய்து விடுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நூல் முஸ்லிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மதிப்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், பெரும்பாவங்கள் எது, பெரும்பாவங்கள் எது என்பதாக கேட்கப்பட்டது. நாயகம் சொன்னார்கள், முதலாவதாக அல் இஷ்ராக்கு பில்லாஹ், அல்லாஹுவை கொண்டு இணை வைப்பது என்பதாக சொன்னார்கள். இரண்டாவதாக சொல்லுகிற பொழுது வ உகூக்குல் வாலிதைன், பெற்றோர்களை நோய்வினை செய்வது, கஷ்டப்படுத்துவது, துன்படுத்துவது என்பதாக சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், வகதுலுன் நப்சி, கொலை செய்வது என்பதாக சொன்னார்கள். நான்காவதாக சொல்லுகிற பொழுது வஷஹாதத்து ஜூரி, பொய் சாட்சியம் செய்வது, இதுதான் பெரும்பாவங்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நூல் அல் புகாரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. கண்ணியத்திற்கும் மதிப்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை மறுமையில் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய ஷஃபாஅத் நமக்கு வேண்டும் என்றால் நாம் தினந்தோறும் இந்த ஸலவாத்தை ஓதி வந்தால் நிச்சயமாக நாளை மறுமையிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவருடைய ஷஃபாஅத் நமக்கு வந்து அடையும். அந்த ஸலவாத்து எந்த ஸலவாத்து என்று கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் ஸல்லா ஹைன யுஸ்பிஹு அஷரன், எந்த ஒரு அடியார் காலையிலேயும் மாலையிலேயும் 10 முறை என் மீது ஸலவாத்து சொல்வார்களோ நிச்சயமாக நாளை மறுமையில் என்னுடைய ஷஃபாத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்பதாக அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நூல் தபுரானி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மதிப்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நாளை மறுமையிலே 3 மனிதர்களை கஸ்தூரியினுடைய மேடைகளில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அமர வைப்பான் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். சலாசத்துன் அலா குசுபானில் மிஸ்கி, அந்த 3 மனிதர்கள் யார் என்று கேட்டால் முதலாவதாக சொல்லுகிறார்கள், இரவு பகலாக 5 நேரம் பாங்கு சொல்லி வந்த மனிதர் என்பதாக சொன்னார்கள். இரண்டாவது ஒரு மனிதர் யார் என்று கேட்டால், மக்களுக்கு திருப்தியுற்ற நிலையில் 5 நேரம் தொழுக வைத்த இமாம் என்பதாக சொன்னார்கள். மூன்றாவது மனிதர் யார் என்று கேட்டால், அல்லாஹுடைய கடமைகளையும் நிறைவேற்றி தன்னுடைய எஜமானுடைய கடமைகளையும் நிறைவேற்றி வந்த மனிதர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகிய 3 மனிதர்களை கொண்டு நாளை மஹ்ஷருடைய மைதானத்தில் கஸ்தூரினுடைய மேடைகளில் வைத்து அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கௌரவிப்பான், கண்ணியப்படுத்துவான் என்பதாக கூறியிருக்கிறார்கள். நூல் திர்மிதி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மதிப்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அத்துஆஉ லா யுரத்து பைனல் அதானி வல் இகாமத்தி, பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையே கேட்கப்படக்கூடிய துஆ மறுக்கப்படுவதில்லை, மாறாக ஒப்புக்கொள்ளப்படுகிறது என்பதாக சொன்னபோது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் அப்போது அந்த நேரத்தில் நாங்கள் எதை கேட்க வேண்டும் என்பதாக கேட்டார்கள். நாயகம் சொன்னார்கள், அஸ்அலுல்லாஹுல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரா, நீங்கள் கேளுங்கள் அல்லாஹ்விடத்தில் இம்மை மறுமையினுடைய சுகத்தை கேளுங்கள் என்பதாக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நூல் திர்மிதி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்கு மதிப்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்பவனுடைய சிறப்புகளை பற்றி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது, மன் அஸ்ஸன இஸ்னத்தை அஷ்ரத சனத்தன், எந்த ஒரு அடியார் 12 ஆண்டு காலமாக பாங்கு சொல்லி வந்தாரோ, வஜபத் லஹு ஜன்னா, அவர்களுக்கு சொர்க்கம் கடமையாக ஆகிவிட்டது என்பதாக சொன்னார்கள். சொல்லிவிட்டு இரண்டாவதாக செய்திகளை சொல்லுகிற பொழுது, எந்த ஒரு அடியார் பாங்கு சொல்லுகிறார்களோ ஒவ்வொரு பாங்கிற்கும் 60 நன்மைகள் எழுதப்படுகிறது. மூன்றாவதாக சொல்லுகிற பொழுது, எந்த ஒரு அடியார் இகாமத்து சொல்லுகிறாரோ அவருக்கு 30 நன்மைகள் எழுதப்படுகிறது என்பதாக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இது போன்ற சிறப்புகளை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் ஆகே தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மதிப்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அத்துஆஉ லா யுரத்து பைனல் அதானி வல் இகாமதி. பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையே கேட்கப்படக்கூடிய துஆ மறுக்கப்படுவதில்லை, மாறாக ஒப்புக்கொள்ளப்படுகிறது என்பதாக சொன்னபோது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் அப்போது அந்த நேரத்தில் நாங்கள் எதை கேட்க வேண்டும் என்பதாக கேட்டார்கள். நாயகம் சொன்னார்கள், அஸ்அலுல்லாஹுல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரா, நீங்கள் கேளுங்கள், அல்லாஹ்விடத்தில் இம்மை மறுமையினுடைய சுகத்தை கேளுங்கள் என்பதாக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நூல் திர்மிதி.